ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
என் இனிய காவலனே காதலனே அத்தியாயம் ஐந்து. இரவு அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். சிவநாதனிடம் பார்வதி ஏற்கனவே கூறியிருந்ததால் அமிழ்தினியை பார்த்ததும் மருந்தெல்லாம் வாங்கியாச்சா என கேட்க அவரை மரியாதையுடன் ஏறிட்டவள், வாங்கிட்டேன் சார், காலேஜ்லேயே கொடுத்துட்டாங்க. ம், கவனமா இரு, நீ போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு என்றதும் கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன் சார் என்றதும் அவர் மனையாளை ஒரு பார்வை பார்த்திட, நீ போ அமிழ், நான் பார்த்துக்கிறேன் என்றதும் சரியென்று நகர முற்பட்டவளை பார்த்தவாறு விஷ்ணுதேவன் என்னாச்சு என ஏதும் புரியாது கேள்வி கேட்டவனை சாப்பிட்டவாறு நிமிர்ந்து பார்த்த ஆதிதேவன் எதுவும் கண்டு கொள்ளவில்லை. அரண்யாவும் என்ன பேசுகிறார்கள் என்று வாயில் உணவை அதக்கிக் கொண்டே கவனித்தாள். அவனது கேள்வியில் அப்படியே தேங்கி நின்ற அமிழ்தினி பார்வதியை பார்க்க அவரும், காலேஜ் லேப்ல ஒர்க் பண்றப்போ ஆசிட் பட்டிருக்கு, கையெல்லாம் அப்படியே தெரிச்சிருச்சுடா என வருத்தமாய் கூறினார். உணவை மென்றவாறு அவளது கரத்தினை ஆராய, பார்த்தா அப்படி தெரியலையே என யாரும் கேட்காத வண்ணம் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டான். ஆனால் அது சரியாக அவனுக்கு எதிரே அமர்ந்திருந்த ஆதிதேவனிற்கு கேட்டுவிட்டது. கண்களை மட்டும் உயர்த்தி தம்பிக்காரனை அழுத்தமாய் பார்த்து வைத்தான் ஆதிதேவன். அவ்வளவுதான். அந்த ஒற்றை பார்வையில் கப் சிப் என்று ஆனான் விஷ்ணுதேவன். அரண்யாவோ சட்டென்று, நல்ல வேளை உன் முகத்துல பட்டிருந்தா இந்நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்ப என சாதாரணமாக கூறிவிட அவளது கூற்றில் நிமிர்ந்து அவளை நேருக்கு நேராக பார்த்த சிவநாதன், அரண்யா என்ன பேச்சுது, அவளுக்கும் வலி இருக்கும் தானே, இதுல நீ இப்படிலாம் பேசுற, அவகிட்ட சாரி சொல்லு என அதட்டினார். பா, நான் சும்மா தான் கேட்டேன். ஷட்டப் அரண்யா, சும்மா கூட இப்படி பேசாத, சாரி கேளு என்றிடவும் முகம் சுருக்கி மெல்லமாய் சாரி அமிழ் என்றாள். எதற்கும் எதிர்வினையாற்றாத அமிழ்தினி அங்கிருந்து அகன்று விட்டாள். காயம் பட்டிருந்த காரணத்தால் பார்வதிதான் அன்று சமையலறையை ஒதுக்கி வைத்தார். இவளும் உதவி செய்ய முன் வந்தாள்.
ஆனால் பார்வதிதான் வேண்டாம் என்று தடுத்து அவளை அறைக்குள் சென்று ஓய்வெடுக்க கூறிவிடவும் சரி என்று சென்று விட்டாள் அமிழ்தினி. நேரம் இரவு பன்னிரண்டு மணியை கடந்திருக்கும். அறையை விட்டு மெதுவாய் தலையை நீட்டி பார்த்த ஆதிதேவன் சுற்றிலும் பார்வையை ஓடவிட யாரும் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு மெதுவாய் படியிலிருந்து கீழிறங்கி தலையை கோதியவாறு மீண்டும் ஒருமுறை சுற்றி பார்த்துவிட்டு அமிழ்தினியின் அறைக்குள் நுழைந்து கொண்டான் கள்வனவன். இங்கு விஷ்ணுதேவனோ தனது அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியரோடு அலைபேசியில் கடலை போட்டுவிட்டு தூக்கம் வராது புரண்டு புரண்டு படுத்திருந்தான். அறைக்குள் வந்த ஆதிதேவன் அங்கு தன்னை எதிர்பார்த்து காத்திருந்த அமிழ்தினியை கண்டதும் உள்ளம் பூரிப்படைந்து போனது. கதவை தாழ் போட்டுவிட்டு அவளை நோக்கி அடிமேல் அடி வைத்து நெருங்கினான். தன்னவனது வாசம் உணர்ந்தவளாயிற்றே. கதவை தாழ் போடாது அவனுக்காக தூங்காது கண்கள் முழித்திருந்தவள் சிறிது நேரம் முன்புதான் கண்களை சும்மா மூடிக்கொண்டு சுவற்றில் சாய்ந்தவாறு கட்டிலில் அமர்ந்திருந்தாள். அவன் அரைக்கதவில் கை வைக்கும் போதே அவனது வாசனையை உணர்ந்தவள் வேண்டுமென்றே கண்களை திறக்காது அமர்ந்திருக்க அவளை நோக்கி வந்தவன் அந்த அறையின் மெல்லிய வெளிச்சத்தில் அவளை உணர்ந்து கொண்டு முன்னேறிச் சென்றான். அவளது நடிப்பை அறிந்து கொண்டு மென் புன்னகையுடன் மெதுவாய் அவளது பின்னாடி வந்து அமர்ந்து கொண்டான். அது தெரிந்தும் அவள் அப்போதும் அசையாது இருக்க கள்ளச் சிரிப்பினை இதழ்கடையோரம் மறைத்து கொண்டு தனது இதழினை ஈரப்படுத்தி கொண்ட தேவன் அவளை இன்னும் நெருங்கி வந்து அமர்ந்தான். அவனது நெருக்கம் பெண்ணவளுக்கு மூச்சு வாங்கியது. கடினப்பட்டு அசையாது தொடர்ந்தாள் தனது நடிப்பினை. அவன்தான் எமகாதகனாயிற்றே. அவள் அணிந்திருந்த இரவு உடையின் சட்டையை விலக்கிவிட்டு வெற்றி இடையில் அழுத்தமாய் கரங்கொண்டு ஊர்ந்தவன் தனது ஈர இதழால் அவளது கழுத்தினை கவ்வினான். அவ்வளவுதான். தன்னவனின் தொடுகையில் அவள் கரைந்து விட்டாள். அவனின் மீசை முடியின் அழுத்தத்தில் விரும்பியே தொலைந்தாள் அவள். மோகத்தில் மாமா என ஆனவனை ஆசையாய் கூவிட இன்னுமே அவளை தன்னோடு நெருக்கிக் கொண்டான். இடதில் இருந்து வலப்புறமாய் கழுத்தில் உதட்டால் ஊர்வலம் போட பெண்ணவளின் கால் விரல்கள் அனைத்தும் மெத்தையை அழுத்தியது. இடையில் இருந்த கரமோ இன்னும் மேலேறத் துடித்தது. அவ்வுணர்வை தாங்கிட இயலாது தாடை இறுக பற்களை கடித்தவன் சட்டையை தாண்டி தெரிந்த அவளது முதுகில் உதட்டால் அழுத்தி மூச்சு வாங்கினான்.
பிசாசு, படுத்தாதடி என போதை ஏறிய குரலில் கூறியவனை நோக்கி திரும்பியவள் அவனது சட்டை அணியாத மார்பினை ஒரு பார்வை பார்த்தவாறு அவனை நெருங்கினாள். அவளது பார்வையும் செய்கையும் அவனை வெட்கமடையச் செய்தது. அவ்வெட்கத்தையும் கூட கண்ணோரமும் இதழ்கடையோரமும் மறைத்து வைத்து வெளியே பார்வையால் அவளை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தான் ஆதிதேவன். அப்போது சட்டென அவனது இடையினை சுற்றி கை போட்டு தன்னோடு நெருக்கிட அவ்வளவுதான். அந்நொடி மூச்சடைத்துப் போனான் ஆதிதேவன். கண்களை சுருக்கி கரத்தால் பாதி முகத்தை மறைத்தவாறு வெட்கச் சிரிப்போடு கீழே குனிந்து கொண்டவன், அடியே பிசாசு விடுடி என அவன் அதட்டலும் கூட ஒரு மாதிரி சினுங்கலாய் கேட்டிட ஆனவனது சினுங்களில் வெட்கமடைந்தவள் வாய்விட்டு சிரித்து அவனது நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அவளது தோளினை சுற்றி கை போட்டு அப்படியே பின்னாடி மெத்தையில் சாய்ந்து கொண்டான் ஆதிதேவன். இருவரது உதட்டிலும் சிரிப்பு அழகாய் அரும்பியிருந்தது. வீட்டில் இருந்தால் வேட்டி டிஷர்ட் மட்டும்தான் ஆதிதேவன் அணிவான். இரவென்றால் மட்டும் டிஷர்ட்டை கழட்டி விடுவான். அதுவும் அமிழ்தினியோடு இருக்கையில் டிஷர்ட் ஏதும் அணியாது வெற்று மார்போடுதான் இருப்பான். அது பழக்கப்பட்டது என்பதால் பெரிதாய் அலட்டிக் கொள்வதில்லை இருவரும். என்னதான் இருவரும் நெருக்கமாய் இருந்தாலுமே முத்தம் அணைப்பிற்கு மேல் எல்லை தாண்டியது இல்லை ஆதிதேவன் அவளிடத்தில். இப்போது கூட அவனது வெற்று மார்பில் கரம் வைத்து அவனது புஜத்தின் மீது தலை வைத்து கொண்டு படுத்திருந்தாள் அமிழ்தினி. அவனது மார்பில் இருந்த சுருள் சுருளான முடிகளை கரத்தால் வருடிக் கொண்டிருந்தாள். சிரித்து முடித்ததும் ஆதிதேவன், வருவேன்னு தெரிஞ்சும் நடிக்கிறியாடி பிசாசு? ஆமா, நான் நடிக்கிறது உங்களுக்கு தெரியாம தான் இருக்கா? போங்க. சரி, மாத்திரை போட்டியா? ம், போட்டேங்க. மருந்து போட்டியா காயத்துக்கு? போட்டேன் மாமா. ம், விஷ்ணுக்கு நம்ம மேலே டவுட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் என்றதும் மூளையில் மின்னல் வெட்ட அவனை தலை தூக்கி பார்த்த அமிழ்தினி, ஆமாம் மாமா, நானும் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். மார்னிங் கதவு மூடும்போது உங்களை பார்த்தேனா, அதை அவரும் பார்த்துட்டாரு. சட்டுன்னு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. அவர் நம்மளை அடிக்கடி நோட் பண்ணுறாரு மாமா என்றாள் யோசனையுடன். ஆம், காலையில் எப்போதும் அறைக்குள் வந்து கதவை மூடும் இடைவெளியில் கூட ஒரு முறை ஆதிதேவனை பார்த்து விடுவாள் அமிழ்தினி. அவனும் யாரும் பார்க்காதவாறு அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டே வெளியேறுவான். இது இருவருக்குள்ளும் நடக்கும் ஒன்றுதான். ஆனால் ஒரு சில முறை விஷ்ணுதேவன் சரியாக அவள் பார்க்கும் வேளையில் நிமிர்ந்து பார்த்து விடுவான். முதலில் இது தற்செயலானது என எண்ணியவள் போக போக சரியாக அதே போல் அவன் பார்க்கவும் கணித்து விட்டாள். விஷ்ணுதேவன் தன்னை கண்காணிக்கிறான் என்று. அவள் கூறும் அனைத்தையும் புருவ முடிச்சுடன் கேட்டவன் தான் பார்த்து கொள்வதாக கூறிவிட்டு பொதுவாக பேசினர். பேசியவாறு இருவரும் ஒருவரையொருவர் அணைத்தபடி உறங்கிப் போயினர். சரியாக மூன்று மணியளவில் அமிழ்தினியின் அலைபேசி அலாரம் மென்மையான ஒலியை பரப்பியது. மருந்தின் வீரியத்தால் அமிழ்தினி அசந்து உறங்கிவிட்டாள். சின்ன சத்தத்திலும் சட்டென அதிராது கண்விழித்த ஆதிதேவன் கண்களை தேய்த்துவிட்டு குனிந்து பார்க்க தன்னவள் சிறியதாய் வாய் திறந்து உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டதும் மென் புன்னகையுடன் எழப்பார்த்தவன் மீண்டும் குறுஞ்செய்தி வந்ததற்கான சத்தம் கேட்கவும் அவளது கைபேசியை எடுத்து பார்த்தான். தீனாதான் ஏதோ நோட்ஸ் அடங்கிய புத்தகத்தினை கொண்டு வருமாறு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தான். அதனை கண்ட ஆதிதேவனுக்கு நொடிப்பொழுதில் மனநிலை மாறி இறுக்கமானது. ஏனெனில் அவனுக்கு தீனாவை பிடிக்காது. என்ன ஏதென்றெல்லாம் காரணம் கிடையாது. ஆனால் அவனை பிடிக்காது. அமிழ்தினி அவனை பற்றி கூறும் போதெல்லாம் அமைதியாய் கேட்டுக்கொண்டவன் ஒரு முறை நேரில் பார்க்க நேரிட பார்த்ததும் அவனுக்கு நெருடியது. அது என்னவென்றுதான் பிடிபடவில்லை. ஒரு முறை அமிழ்தினியிடம் கூட நேரே கூறிவிட்டான். அந்த பையனை பார்த்தாலே ஏதோ சரியில்லைன்னு எனக்கு தோணுது, அவன்கிட்ட போய் சும்மா சும்மா பேசிட்டு இருக்காத என கடுப்புடன் கூறியவனை நிதானமாக பார்த்தவள், அவனும் என்ன மாதிரி தான், யாரும் இல்லை, பாவம் அம்மா மட்டும் என முடித்திருக்கவில்லை. சட்டென வண்டியை நிப்பாட்டியவன் அவளை கண்கள் சுருக்கி, அப்போ நான் இல்லையா அமிழ் உன் கூட என ஆதங்கமாய் கேட்டுவிட அதில் பதறியவள் அவனை ஒரு வழியாய் சமாதானம் செய்வதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. அதிலிருந்து தீனாவை பற்றி பேசுவதை குறைத்திருந்தாள் அமிழ்தினி. அவள் தன்னிடம் அவனை பற்றி பேசவில்லை என்றாலும் அவனுடன் நட்பு பாராட்டிக் கொண்டுதான் இருக்கிறாள் என அவனுக்கும் தெரியும். இருந்தும் அமிழ்தினி தன்னிடம் கூறாது எதுவும் செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கையில் ஏதும் கூறாது அமைதியாகவே இருந்தான்.
இப்போது விடியற்காலை மூன்று மணிக்கே குறுஞ்செய்தி அனுப்பிடவும் அவனுக்கு பத்தி கொண்டு வந்தது. அவளை அணைத்திருந்த கரத்தில் தானாய் அழுத்தம் கூடிக்கொண்டது அவனையும் மீறி. கைபேசியை மேசையில் வைத்துவிட்டு விட்டத்தை பார்த்தவாறு அப்படியே படுத்துவிட்டான். அவனது மூளையில் தீனா சின்ன குண்டூசியாய் குத்துவதை அவனால் உணர முடிந்தது. திரும்பி தன்னவளின் முகத்தை பார்த்திட அவளோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவளது உச்சியில் அழுந்த முத்தமிட்டவனுக்கு ஏனோ அவளை விட்டு தன்னறைக்கு செல்லவே மனம் வரவில்லை. ஆதிதேவனுக்கு அமிழ்தினி மீது அதிக பொசசிவ்னஸ் இருக்கும். அதன் காரணமாக கூட தீனாவை பிடிக்காது போயிருக்கலாம் என அவனை அவனே சமாதானம் செய்து கொண்டவன் அறியவில்லை. ஒரு நாள் அந்த தீனாவிற்காக இந்த ஆதிதேவனையே அவனது உயிரானவள் எதிர்த்து நிற்பாள் என்று. பெருமூச்சு விட்டு மெதுவாய் அவளது தலைக்கு அடியில் இருந்த தனது கரத்தை எடுத்தவன் அவளது முகத்தை கனிவாய் பார்த்துவிட்டு எழ முற்பட சட்டென்று அவனது விலகலை உணர்ந்து கண் முழித்தவள் மாமா என்றாள். அந்த அழைப்பில் திரும்பி அவளை பார்த்தவனுக்கு மனம் இளகியது. தனது விலகலை கூட சட்டென உணர்ந்து விட்டாளே என்று. வழக்கமாய் நடப்பதுதான் என்றாலும் அவனால் ஒவ்வொரு முறையும் வியப்படையாது இருக்க முடியவில்லை. குட் மார்னிங் டி, நீ தூங்கு, நான் ரூமுக்கு போறேன். சரி மாமா என்றவள் அவனுடன் கதவு வரை வந்து விட்டாள். சிறு தலையசைப்போடு சென்றவனை எதேர்ச்சியாக அறைவிட்டு வெளிவந்த விஷ்ணுதேவன் பார்த்துவிட்டு அதிர்ச்சியில் நெஞ்சில் கை வைத்து கொண்டான். ஆதிதேவன் பார்வையை சுழல விட்டவாறு அறைக்குள் சென்று படுத்து கொண்டான். ஆதிதேவன் பார்த்து விடுவானோ என பயந்து கதவை சாற்றியவனுக்கு தன் கண்ணையே தன்னால் நம்ப முடியவில்லை. அட பாவி அண்ணா, வீட்டுக்குள்ளேயே குடும்பம் நடத்துறியா? இரு இரு, உன்னை வச்சு செய்றேன் என மனதில் கருவி கொண்டவனுக்கு அதிர்ச்சியில் தூக்கமே பறந்துவிட்டது. மறுநாள் காலையில் தனதறையில் குளித்துவிட்டு துண்டுடன் வெளியே வந்த விஷ்ணுதேவன் விழிகள் விரிய அப்படியே சிலை போல் சமைந்து நின்று விட்டான். அங்கு அவனையே தனது கூர் விழிகளால் அளவிட்டவாறு அமர்ந்து கொண்டிருந்தான் ஆதிதேவன். தமையனைக் கண்டதும் எச்சில் கூட்டி விழுங்கியவன் பயத்தில் வெடவெடத்து போயிருந்தான். தனது தாடையை தடவியவாறு தம்பியை மேலும் கீழும் பார்த்து வைத்த ஆதிதேவன் எழுந்து நின்று, யார்கிட்டையும் சொல்லாத என்று மட்டும் கூறிவிட்டு திரும்பி நடக்க முற்பட தலையும் புரியாது வாலும் புரியாது முழித்த விஷ்ணுதேவன் என்ன சொல்லக்கூடாது என கேட்டதும் தலையை மட்டும் திருப்பி அவனை பார்த்தான். அவனது பார்வையை உணர்ந்து அவன் கூறுவதை புரிந்து கொண்ட விஷ்ணுதேவன், அது சும்மா தூக்க வரலன்னு வெளியில வந்தேன். அப்போ நீங்க அந்த பொண்ணு அமிழ், நான் எதுவும் பார்க்கல நான் என்றவன் பேச்சினை இடைவெட்டி கொண்டான் தமையனின் பார்வையில். இப்போது நன்றாக திரும்பி தம்பியை பார்த்த தேவன், அதான் நானும் சொல்றேன், நீ ஏதும் பார்க்கல, யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது என நகர்ந்தவனின் நடை நின்றது தம்பியின் கேள்வியில். லவ் பண்றீங்களா கேட்டுவிட்டு சட்டென தலையை குனிந்து கொண்டான். என் பொண்டாட்டிடாவ என திமிராக கூறிவிட்டு விறுவிறுவென நிற்காது சென்று விட்டான். பாவம் விஷ்ணுதேவன்தான் அவனது பதிலின் அதிர்வு தாங்காது தொப்பென கட்டிலில் அமர்ந்து விட்டான். தொடரும்.